Koo Koo TV.
சாலையில ஒரு ஜீப் தூசி பறந்தபடி கிராமத்துக்குள்ள நுழைஞ்சது. அந்த ஜீப்ல ரவி, அமித் அப்புறம் நேஹா உட்கார்ந்திருந்தா. கிராமத்தோட பழைய வீடுகள், மண் ரோடு அப்புறம் பசுமை அவங்க முன்னாடி நிறைஞ்சிருந்தது. ஜீப் அங்க வந்து நின்னது. அவங்களுக்கு முன்னாடி மங்களி அத்தை நின்னுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய முகத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது. அட, நீங்கெல்லாம் இங்க வந்திருக்கீங்க. நகரத்து ஜனங்களுக்கு இந்த கிராமத்துல என்ன வேலை?
அத்தை, நான் இங்கே நிலங்கள் வாங்கி ஃபேக்ட்ரி திறக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் நான் ரிசர்ச் பண்ண வந்திருக்கேன். அதாவது கிராமத்து மக்களுக்கும் நகரத்து மக்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பற்றி.
அப்புறம் நான் இங்க நிம்மதிக்காக தான் வந்திருக்கேன். நேஹாவோட இந்த யோசனை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவங்க எல்லாரும் மங்களி அத்தை வீட்டுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணு அங்கிருந்து ஓடி வந்தா. மங்களி அத்தை அவளை பார்த்துட்டு சொன்னாங்க, அடியே சம்பா, இங்க வா. இவங்க என்னுடைய தூரத்து சொந்தங்கள். இவங்களுக்கு கிராமத்தை சுத்தி காட்டு. சரிங்க அத்தை, வாங்க நான் உங்களுக்கு கிராமத்தை சுத்தி காட்டுறேன். சம்பா ரவி, அமீர் அப்புறம் நேஹாவை கிராமத்துக்கு சுத்தி காட்ட கூட்டிட்டு போனா. 4 பேரும் மணல் ரோட்ல நடந்து போனாங்க. நாலாபுறமும் பசுமை, பசு, எருமை, மண் வீடு நிறைஞ்சிருந்தது. அப்பதான் நடந்து போய்கிட்டு இருந்த நேஹா திடீர்னு ஒரு இடத்துல நின்னா. அப்புறம் ரொம்ப தூரத்துல மைதானத்தை நோக்கி சைகை காட்டினா. அங்க பாருங்க, அந்த இடம் கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? உடனே சம்பா நேஹாவோட கைய பிடிச்சு பின்னாடி இழுக்க ஆரம்பிச்சா. அங்க போகாதீங்க, அது குருடர்களோட உணவகம்.
என்ன? நான் உணவகத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் குருடர்களோட உணவகமா? என்னது அது? ஆனால் எங்களுக்கு அங்கே எந்த உணவகமும் தெரியலையே.
இந்த கிராமத்துல யாருமே அதை பத்தி பேசவே மாட்டாங்க. நாம இங்க இருந்து புறப்பட்டுடலாம். ரவி, அமித் அப்புறம் நேஹா ஒரு புரியாத குழப்பத்தை அடைஞ்சாங்க. ஆனா சம்பா அவங்க அந்த இடத்த விட்டு இழுத்துக்கிட்டு போயிட்டா. ராத்திரி நேரம் வந்துடுச்சு. 4 பேரும் சாப்பிடறதுக்காக உக்காந்தாங்க. ரவி, அமித் அப்புறம் நேஹா சாப்பாட பார்த்தாங்க. ஆனா அவங்களுக்கு சாப்பிட மனசு இல்ல. என்ன ஆச்சு, பசிக்கலையா?
இல்லை அத்தை, எனக்கு பசிக்கவே இல்லை.
அட, எனக்கு தெரியும்பா, நீங்க நகரத்து ஆட்கள் வெளியில தானே அதிகமா சாப்பிடுவீங்க, சீக்கிரம் உடம்பு சரியில்லாமலும் போயிடுது. ரவி, அமித் அப்புறம் நேஹா லேசா சிரிச்சாங்க. ஆனா அவங்க சாப்பிடல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க சுத்தி பாக்குறதுக்காக வெளியில போனாங்க. மணல் ரோட்ல போயிட்டு இருந்த அவங்களோட வண்டி திடீர்னு ரிப்பேர் ஆயிடுச்சு. நாலாபுறமும் பயங்கரமான இருட்டா இருந்தது. அப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் தூரத்துல லேசான வெளிச்சத்துல ஒரு உணவகம் தெரிஞ்சது. 3 பேரும் அந்த உணவகத்தை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. அப்பதான் நேஹா எதையோ யோசிச்சுட்டு சொன்னா, இருங்க, இது அதே இடம்தான். பகல்ல இங்க எதுவுமே இல்ல, அப்புறம் திடீர்னு எப்படி இந்த உணவகம்?
நீ என்ன பைத்தியமா? இது வேற ஏதாவது உணவகமாக இருக்கும்.
அந்த உணவகத்துக்குள்ள அவங்க நுழைஞ்சாங்க. உள்ள லேசான வெளிச்சம் பரவி இருந்தது. சில சேர் டேபிள்கள் போடப்பட்டிருந்தது. ஒரு வயசான மனிதர், அவருடைய பேரு பலியா, கவுண்டருக்கு பின்னாடி நின்னுட்டு இருந்தாரு. பக்கத்துல இன்னொரு ஆளு ராமு மாமா நின்னுட்டு இருந்தாரு.
வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? ஒரு பன்னீர் பரோட்டா. எனக்கு ராஜ்மா சாவல்.
Cool drinks. பலியா சிரிச்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராமு மாமா தட்டை எடுத்துட்டு வந்து டேபிள்ல வச்சாரு. ஆனா 4 பேரும் அவங்க பிளேட்டை ஓபன் பண்ணதும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க.
இது என்ன விளையாட்டு? நாங்கள் ஒன்றும் இதெல்லாம் ஆர்டர் பண்ணவே இல்லை.
ரவியோட பிளேட்ல கிச்சடி, அமித்துக்கு சுக்கா ரொட்டி, அப்புறம் தால், நேஹாவுக்கு சூடான பால் கொண்டு வந்து வச்சாங்க. பலியா லேசான புன்னகையோட என்ன சொன்னாருன்னா,
எங்களோட டாபாவில் அவங்க விருப்பப்படுற பொருள் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு என்ன அவசியமோ அதை மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க.
ரவி கோவத்துல தன்னோட சேரை பின்னாடி இழுத்தாரு. அப்புறம் எழுந்துக்க முயற்சி பண்ணாரு. ஆனா அவருக்கு லேசான தலை சுத்தல் ஏற்பட்டுச்சு. அப்புறம் அவரோட கண்கள்லாம் மங்க ஆரம்பிச்சது. திடீர்னு அவருடைய சின்ன வயசுல நடந்த நினைவுகள் ஞாபகத்துக்கு வந்தது. இந்த கிச்சடிய சாப்பிடுப்பா, உனக்கு சீக்கிரமா குணமாகணும்ல. அந்த நினைவுகள் முடிஞ்சது. ரவி கண்ணு கலங்க ஆரம்பிச்சாரு. இன்னொரு பக்கம் அமித்தும் தன்னோட கண்ணை மூடினா. அவருக்கும் தன்னுடைய பழைய நினைவுகள் தெரிய ஆரம்பிச்சது. கண்ணா, நம்ம கிட்ட இதான்ப்பா இருக்கு, இத சாப்பிடுப்பா, வயிறு நிறைஞ்சிரும். நினைவுகள் முடிஞ்சது. அமித்தும் கண் கலங்க ஆரம்பிச்சாரு. நேஹாவோட கண்கள்லயும் பழைய நினைவுகள் ஓட ஆரம்பிச்சது. அவளுக்கு தன்னோட பாட்டி முகம் தெரிய ஆரம்பிச்சது. பயமா இருக்குன்னா சூடான பாலை குடி, பயம்லாம் தூரம் ஓடி போயிடும். நேஹா மெல்ல மெல்ல அந்த கிளாஸ் எடுத்து அதுல இருந்த பாலை பார்த்தா. அவங்க 3 பேரும் ஃபீல் பண்ணி அந்த உணவகத்தை விட்டு வெளியே வந்தாங்க. அப்பதான் அவங்கள தேடிக்கிட்டு மங்லி அத்தை அந்த இடத்துக்கு வந்தாங்க. நீங்கெல்லாம் இங்கேயா இருக்கீங்க? மங்லியோட முகத்துல ஒரு விசித்திரமான உணர்வு தெரிஞ்சது. ஏதோ அவங்களுக்கு எல்லாமே முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி. அவங்க மெதுவான ஸ்வரத்துல சொன்னாங்க, இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களா இதை எதுக்காக குருடர்கள் உணவகம்னு சொன்னாங்கன்னு? ஆனா இந்த உணவகத்துல யாரும் குருடர்கள் கிடையாதே. மங்லி அத்தை சிரிச்சாங்க. அவங்களோட சிரிப்புல ஒரு ஆழமான ரகசியம் புதைஞ்சிருந்தது. அவங்க நாலாபுறமும் பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, <laughs> குருடர்கள் யாருன்னா வாழ்க்கையோட உண்மைகளை பார்க்காதவங்க தான் குருடர்கள். இந்த உணவகம் யாரோட கண்ணுக்கு தெரியும்னா யாரு அவங்களோட கடந்த காலத்தை விட்டு ஓடுறாங்களோ அவங்களுக்கு. அப்பதான் லேசான காற்று வீச ஆரம்பிச்சது. அந்த உணவகத்துல வெளிச்சம் மங்க ஆரம்பிச்சது. அவங்க திரும்பி பார்த்த போது அந்த உணவகம் அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. அடுப்பு, டேபிள், பலியா, ராமு மாமா எல்லாமே அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு.
இது எப்படி நடந்துச்சு? இவ்வளோ நேரம் நாங்கள் அந்த உணவகத்தில் தான் இருந்தோம். அது எங்கே போச்சு? ஒருவேளை நாம் கண்டது கனவா என்ன? ஆனால் நாம் சாப்பாடு சாப்பிட்டோமே, நாம் அந்த கிச்சடி, ரொட்டி, பால் எல்லாத்தையும் உணர்ந்தோமே. அப்படின்னா இது எல்லாமே உண்மைதான்.
நேஹா மறுபடியும் மங்லி அத்தைய திரும்பி பார்த்தா. அவ அவங்கள உத்து பாத்துக்கிட்டு இருந்தா. அத்தை, எங்களுக்கு உண்மைய சொல்லுங்க.
அந்த உணவகம் என்ன அது? மங்லி அத்தை பெருமூச்சு விட்டாங்க. அவங்களுடைய முகத்துல ஒரு ரகசியமான சோகம் தெரிஞ்சது. அவங்க மெல்ல மெல்ல பேச ஆரம்பிச்சாங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு உண்மையான உணவகம் இருந்தது. அதோட முதலாளி ரகுநாத் நல்ல மனசு உள்ளவரு. அவர் யாரையும் அங்கிருந்து பசியோட போக விட மாட்டாரு. ஆனா அவருக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. ஆனா அவரு மக்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை மட்டும்தான் அந்த உணவகத்துல கொடுப்பாரு. ஆனா அவங்க விருப்பப்படுறத அவர் கொடுக்க மாட்டாரு. ரகுநாத்தோட டாபா ஒரு சின்ன கிராமத்துல அமைஞ்சிருந்தது. அங்க பக்கத்துல நிறைய விவசாயிங்க, கூலி ஆட்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரகுநாத் அங்க வரவங்க எல்லாருக்கும் ரொம்ப அன்பா பரிமாறிட்டு இருந்தாரு. அப்பதான் குதிரைகளோட காலடி சத்தம் கேட்டுச்சு. 2 ஜமீன்தாருங்க அவங்களுடைய பளபளப்பான உடைகளோட அப்புறம் பெரிய மீசைகளோட அந்த உணவகத்துக்குள்ள வந்தாங்க.
இங்க பாருப்பா, எங்களுக்கு பசிக்குது, எங்களுக்கு அற்புதமாக உணவு வேணும். <laughs> நீ சமைக்கிற உணவு எங்களுக்கு ரொம்ப ருசியாக இருக்கணும், அப்புறம் அதில் ஸ்வீட்டும் இருக்கணும்.
ரகுநாத் தலையை குனிஞ்சபடி சரிங்க முதலாளின்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பிளேட்ல வெஜிடபிள் கிச்சடி, அப்புறம் சுக்கா ரொட்டி, அப்புறம் சில்லுன்னு தண்ணியை கொண்டு வந்து வச்சாரு. ஜமீன்தார் அந்த பிளேட்டை பார்த்ததும் கோபத்துல துள்ளி எழுந்தாரு.
ஏய், என்ன எடுத்துகிட்டு வந்திருக்க? எங்களுக்கு ராஜ உணவு வேணும். ஆனால் நீ என்னன்னா எங்களுக்கு இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்க. <laughs> இந்த உணவகத்தில் குருடங்க தான் வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் கேட்டது ஒன்று, ஆனால் நீ வேற ஒன்று கொடுத்துருக்க. முதலாளி, பசின்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். அப்புறம் எதுக்கு சாப்பாட்டில் வித்தியாசம்? மனுஷங்களோட வயிற்றுக்கு வெறும் ரொட்டி தான் வேணும், ராஜ விருந்தெல்லாம் தேவையில்லை. ஏய், நீ என்ன உளறிட்டு இருக்க? எங்களுக்கு என்ன வேணும் வேணான்னு நீ சொல்லி தரியா? நான் ஒன்றும் குருடன் கிடையாது, நீங்கள் தான் குருடன் தாக்கூர் சார். பசியை போக்குறதுக்கு வெறும் ரொட்டி மட்டும் போதும்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் அப்பாவி விவசாயிங்களோட வயல்களை பறிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்களோட சாப்பாட்டை பறிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நல்லவங்கள மாதிரி நடித்து வாழ்க்கையோட உண்மையே மறந்துட்டீங்க.
ஜமீன்தாருக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு.
இந்த உணவகத்துக்கு தீ வைங்க, இவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
வேலைக்காரங்க உணவகத்துல நெருப்பு வச்சாங்க. ரகுநாத்தோட முகத்துல எந்த ஒரு பயமும் கிடையாது. அவரு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தன்னோட உணவகத்தை பார்த்தாரு. ஆனா அவருடைய கண்கள்ல கண்ணீர் கிடையாது. ஜமீன்தாரோட ஆட்கள் ரகுநாத்தை பிடிச்சாங்க. அப்புறம் இறக்கமே இல்லாம அவரை அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவரோட மூச்சு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சது. ஆனா அவர் இறக்கும் போது அவருடைய குரல் ரொம்பவே வேதனை நிறைஞ்சிருந்தது.
யாருக்கு உண்மையான பசிக்கும் உணவுக்கும் அர்த்தம் புரியலையோ, இந்த உணவகத்தில் அவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் கிடைக்கும். அது அவங்களோட உண்மையை அவங்களுக்கு காட்டும். அப்போ அதனால தான் எங்களுக்கு இந்த உணவகத்தில் எங்களோட வாழ்க்கையில் நிறைவேறாத விஷயம் மட்டும் கிடைச்சதா?
அப்போ இந்த உணவகம் எங்க கண்ணுக்கு எப்பவுமே தெரியாதா? யாரு உண்மைய பாக்குறாங்களோ அவங்களுக்கு மறுபடியும் அந்த குருடர்களோட உணவகம் தெரியாது. மறுநாள் அவங்க சிட்டிக்கு திரும்பி போனாங்க. ஆனா அவங்களோட மனசுல நிரந்தரமான ஒரு கேள்வி இருந்தது. அதாவது ஆக்சுவலா அவங்க பார்த்தது அது என்னது? ஒருவேளை குருடர்களோட அந்த உணவகம் என்னைக்குமே ரகசியமா தான் இருக்குமா என்ன?
Koo Koo TV.